இந்த பிள்ளை என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், விரும்புகிறதை கேட்கிற பொழுது கூட கர்த்தருடைய ஆசீர்வாதம் விரும்பினதைகளாம் கேட்கவில்லை. அதற்கு சாலமோன் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, என் தகப்பனாகிய தாவீது உமது அடியான் உம்மை பற்றிய உண்மையும் நீதியும் மன நேர்மையும் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர். பாருங்க, தாவீதை கண்டாலே பிள்ளைகளுக்கு எரிச்சல் வரும். இந்த பிள்ளைகளோட பழகிறபடினால சொல்றேன். தகப்பனுக்கு வெளியில ஒரு தொடர்பு இருக்கிறது, கள்ள தொடர்பு இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. அந்த பிள்ளைகளுக்கு யார் எதிரி? தகப்பன். தகப்பனுக்கு யார் எதிரி? இந்த பிள்ளைகள். மனைவி கூட மன்னிச்சிருவான், அந்த பிள்ளைகளால் மன்னிக்க முடியாது. சும்மா சாதாரணமான பேச்சு சம்பாஷணையில உறவின் பட்சத்தில் அந்த மனுஷன் தன் சகோதரனின் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், சகோதரனுடைய பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். தான் பிள்ளைகளை தன் பிள்ளைகள் தானே அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று விருந்தாளிகளாக வருகிற அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது அந்த பிள்ளைகளுடைய முகம் சுளிக்கப்படும், மூக்கு வேர்க்கப்படும். அதனுடைய பொருள் என்னன்னா, அவர்களுக்கு நல்ல உடன்படிக்கை தகப்பனோடு இருக்காது. அப்பா சரியில்லைன்றவாங்க, கொஞ்சம் அம்மா கொஞ்சம் தூபம் போட்டாங்கனாக்கா இன்னும் அம்மா பசங்க எல்லாம் ஒரு தனியாக ஒரு குழுவாக மாறிடுவாங்க. இந்த பிள்ளை தனியாக இருப்பான். மனுஷன் புருஷன் தனியாக்கப்படுவான். தனியாக இருப்பது நல்லதில்லைன்னு தான் அவனுக்கு திருமணம் பண்ணப்படுகிறது. ஆனால் திருமணத்துக்கு பின்பு வருகிற நிலவரம் கலவரமாய் மாறிவிடுகிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த பிள்ளை தகப்பனை குறித்து என்ன ஒரு நல்ல வர்ணனை கொடுக்கிறது என்பதை தான் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்கள் பெற்றோர்களை குறித்து உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கும் என்றால் இந்த காலை வேளையில மாற்றிக்கொள்ளுங்கள். தேவனுடைய வித்தினுடைய சிந்தை இப்படி தான் இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறேன். உமக்கு அடியான் மன நேர்மையும் உம்மை பற்ற உண்மையும் நீதியும், இதெல்லாம் நம்ம தாவீதைக்கு குறித்து யார் சொல்றது? சாலமோன் சொல்றது. இது சாலமோனுக்கு தெரியாதா பத்சேபாள் யாருன்னு? இது சின்ன வயது இல்லை, மற்ற பிள்ளைகளை பார்க்க பொழுது இது சின்ன வயது, ஆனால் புத்தி தெரிந்த வயது. இது தனித்து ஒரு நடுத்தர குடும்பமாக இருந்து காலைல போய் வேலைக்கு போய் சாயந்தரம் வந்து சாப்பிடுகிற குடும்பமாக இருந்தால் தெரியாது. இது வீடே வந்து ஒரு ஆலயம் போல நூறு பேர் இருக்கிறாங்க வீட்டிலன்னா, இதில் பல மனைவிமார்கள் மறுமனையாட்டிகள் தாவீதுக்கு இருக்கிறாங்க. ஒரு பிள்ளை இல்லைன்னா ஒரு பிள்ளை சொல்லியிருக்காதா இந்த பத்சேபாலுடைய விஷயம் என்னன்னு? பத்சேபாலுடைய விஷயம்தான் பெரிய ஒரு ஹைலைட்டு தாவீதுனுடைய வாழ்க்கையில். கோலியாத்து, அடுத்தது பத்சேபாள். ஒரு ஜெயம், ஒரு பாலியல் சம்பந்தப்பட்ட சர்ச்சை. இது ரெண்டையும் மனுஷன் மறக்க மாட்டான். உலகத்துக்கே தெரியும் இந்த பத்சேபாலும் தாவீதும் யார் என்று, எப்படி இவர்கள் இணைக்கப்பட்டார்கள், பிணைக்கப்பட்டார்கள், என்ன ஆனது என்று. ஆனால் இந்த இடத்துல சாலமோன் சொல்லுகிறத பாருங்க.